நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணாலும் சரி, வெயிட் கெயின் பண்ணாலும் சரி, இந்த ஒரு டிஷ் வந்து உங்களுக்கு ரொம்பவே புத்துணர்ச்சி கொடுத்து உங்களை ஆக்டிவாக வச்சுக்கோங்க. அதே நேரம் உங்களுக்கு பால் பிடிக்காதுன்னு சொன்னால் கூட இந்த டிஷ் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பால் நீங்கள் டெய்லி தந்தாலும் சாப்பிடுவீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபிங்க. சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Hello friends, welcome to Ujjainima Cookings. ஒரே ஒரு கப்பு பால் தாங்க நான் இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். பேச்சுலர்ஸ்னாலும் இதை ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு கப்பு பால் சேர்த்துக்கோங்க. அந்த பால் லைட்டாக கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் ராகி பொடி போதுங்க. அந்த பவுடரில் ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி மாதிரி அதை நம்ம வச்சுக்கோமா. இப்போ பால் வந்து நமக்கு அங்கே கொதிச்சிட்டு இருக்குதுல்ல, அதில் நம்ம இதை அப்படியே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அதை கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு டிஸ்டர்பே பண்ணாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நிமிஷம் கிண்டி விடுங்க கைவிடாமல். ஏன்னா நம்ம சேர்த்த உடனே அது கட்டி பிடிக்கிறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது அடியில். அதனால் கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அது எதுவுமே செய்யாமல் அப்படியே விட்டுருங்க. பாலில் வந்து ராகி பவுடர் நம்ம சேர்த்தது நல்லா சேர்ந்து கலந்து நல்லா கொதிச்சு வருதுங்க. இது கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியாக மாறும். பாருங்கள், அது லைட்டாக திக்காகும்போது லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பாதாம்ங்க ரொம்ப குட்டியாக ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம இதை அதில் சேர்த்துக்கலாம். பாதாம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் சேர்த்துக்க வேணாம், வேணும்னா சேர்த்துக்கோங்க. அந்த வந்து நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு ஸ்பூனுக்கும் நம்ம வாயில் அந்த பாதாம் கடிப்படும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் நமக்கு திக் கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. அது பார்க்குறதுக்கே நமக்கு தெரியும். இந்த டைம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ஆற விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நம்ம ஆற விட்டுற டைமில் அது கூட கொஞ்சம் திக்காகும், அது அந்த சூட்லேயே. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பச்சை தண்ணியில் நம்ம சேர்ந்து சாப்பிட்றத விட நம்ம பால் செஞ்சு சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது வந்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து ஸ்வீட்னஸ் கூட கொஞ்சம் சேர்க்குறத சேர்க்கறது உங்களோட விருப்பம்தான். டெய்லி மார்னிங் சாப்பிட்டா கூட எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான க்யூட்டான ரெசிபிக்கு, சிம்பிளான ரெசிபிக்கு உஜ்ஜயினிமா குக்கிங்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. டாடா.